ஸோ நம்பர் டூ, ரெண்டாவதாக ஒரு வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்தினுடைய பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? பதினாறாம் அதிகாரத்தினுடைய பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்க போறோம். பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது தெலீலாள் புது அப்பொழுது தெலீலாள் புது கயிர்களை வாங்கி அவைகளால் அவனை கட்டி, சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றார். பதிவிருக்கிறவர்கள் அறை வீட்டில் இருந்தார்கள். ஆனாலும் அவன் தன் புயங்களில் இருந்த கயிறுகளை ஒரு நூலை போல அறுத்து போட்டான். கவனிங்க கவனிங்க, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். இப்போ சிம்சோன் போய் எங்க ஒட்டிக்கிட்டாரு? எங்க ஒட்டிக்கிட்டாரு? தெலீலாள் அப்படின்ற ஒரு பர்சன் இடத்துல இவன் என்ன பண்ணிட்டானா, நல்லா ஒட்டிக்கிட்டான். அப்படி கிரிப்பா எல்லாத்தையும் வந்து அவ்வளவுதான். அவங்க வீட்டிலே தங்குறது, அவங்க வீட்டிலே சாப்பிடுறது, அவங்க வீட்டிலே தூங்குறது, அவங்க வீட்டிலே ட்ரெஸ் பண்ணிக்கிறது. ஆனா இவனுக்கும் இந்த இடத்துக்கும் என்ன இல்ல, இந்த இடத்துல அவன் ஒட்டிக்கவே கூடாது. அந்த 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 பர்சனோட ஒட்டிக்க கூடாது, அங்க கனெக்ட் ஆகக்கூடாது. ஆனா கனெக்ட் ஆயிட்டான். இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், முதலாவதாக இந்த தெலீலாள் என்ன பண்றா அப்படின்னு சொன்னா, அவனுடைய ரகசியத்தை எல்லாம் என்ன பண்றாங்க சொல்லுங்களேன்? ரகசியத்தை எல்லாம் புடுங்குறாங்க, ரகசியத்தை எல்லாம் புடுங்குறாங்க. பெரியவங்களுக்கு கூட சொல்றேன், இப்போ ஒரு ஒரு கல் திருமணமான ஒரு பர்சனை ஒருத்தர் வந்து தங்களுடைய வலைக்குள்ள சிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய அப்ரோச் முதல்ல எப்படி இருக்கும்னு சொல்றேன் கேளுங்க. அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னா, முதல்ல என்ன கேட்பாங்க தெரியுமா? உனக்கும் உங்களுக்கும் உங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் இல்லைன்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் சமாதானமா இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் சமாதானமா இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களா? அவர் உங்களை எப்படி பாத்துக்கிறாரு? அவங்க அவங்க உங்களை எப்படி பாத்துக்கிறா? இந்த நிறைய கான்வர்சேஷன் இப்படிதான் ஆகும். என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல உங்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும். நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க. இன்னும் இன்னும் நிறைய ஓப்பனா சொல்லவே முடியாதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒருத்தர் பர்சனல் வாழ்க்கையில இருக்கிறதை ஆபீஸ்ல இருக்கிற ஒரு பர்சனோட ஓபன் பண்ணா, சர்ச்சுக்கு வர ஒரு பர்சனோட ஓபன் பண்ணா கூட நான் சொல்றேன், சில நேரத்துல அது எங்க போய் விழும்னா டேஞ்சர்ல போய் விழும். ஒட்டிக்க கூடாது. நம்முடைய ரகசியங்களை தெரிந்துக்கிறதற்காக நம்மிடத்துல பழகிறவர்கள் வந்து நமக்கு வேண்டாம், அவங்க வேண்டாம். அவங்க வந்து ஒரு நாள் நமக்கு கண்டிப்பாக பிரச்சனையா தான் மாறுவாங்க. நம்ம ரகசியத்தை அவன் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறான்? உங்க ரகசியத்தை தெரிஞ்சு என்ன பண்ணுவான்? நான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவேன். என்ன ப்ரேயர் பண்ணியா? அவங்க ஒன்றும் பண்ணண்டாம், நீங்க பண்ணாலே சொல்லுங்களேன், உங்க ரகசியத்திற்கு நீங்க செய்த தவறுகளுக்கு இன்னொருத்தர் பாவ நிவர்த்தி வாங்கி தர கேட்கல.
புரியுதா? நீங்க செய்த தப்புக்கு இன்னொருத்தர் பாவ நிவர்த்தி வாங்கி தர முடியாது. யாரு தான் பாவ நிவர்த்தி வாங்கணும்? நீங்க தான் வாங்கணும். உங்களால மட்டும்தான் அதுல இருந்து வெற்றியை கொண்டு வர முடியும். நீங்க ஜெபம் பண்ணாதான் அதுல இருந்து வெளியே கொண்டு வரும். இங்க நம்பர் டூ, இந்த தெலீலாள் என்ன பண்றா அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இவனுடைய ரகசியங்களை சொல்லு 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 அப்படின்னு சொல்லி அவனுடைய மனசை நோகடிக்கிறாங்க. நம்பர் டூ, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த மனுஷனை என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுது, மாட்டி விடுவதற்கு, சிக்கல்ல விடுறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. சிம்சோனே, இதோ பெலிஸ்தியர் உன்மேல் கேட்கல. இன்னைக்கு நம்ம நிறைய பசங்க இந்த ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறோம் பாருங்களேன், எங் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா நல்லவன மாதிரியே இருப்பான். ஆனா சார் வந்தா யாரை போட்டு கொடுக்கறது? ஹலோ, யார சார்? இவன் தான் சார் பண்ணா, இவன் தான் சார் பண்ணா, இப்ப சிஸ்டர் இவ தான் என்ன இப்படி பண்ணா, இவ தான் என்ன இப்படி பண்ணா. அப்போ ஆனா இவ்வளவு மாட்டி விடுகிற இந்த ஃப்ரெண்ட்ஸ், இவ தான் மொபைல் பார்த்தா, இவ தான் ஃபர்ஸ்ட் எஸ்எம்எஸ் அனுப்புனா, இவன் தான் ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணா, இவன் தான் இப்படி பண்ண சொன்னா அப்படின்னு மாட்டி விடுகிற அந்த பர்சன் அவ்வளவு மாட்டி விட்டதுக்கு அப்புறம் கூட நமக்கு நிறைய பேருக்கு என்ன இருக்குது? அது ஐயோ இல்லப்பா சும்மா தான் சொன்னேன், சும்மா எனக்கு என்ன அடிச்சிருவாங்கல்ல, நீ நான் அடி தாங்கிக்குவே இல்லை. அப்போ இது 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 வந்து வெறும் வந்து இதுல மட்டும் இல்லை. இப்ப பாருங்களேன், இந்த இந்த தண்ணி அடிக்கிறதா இருக்கலாம், அப்புறம் வந்து போதைப் பொருட்கள் யூஸ் பண்றதா இருக்கலாம், மொபைல்ல இந்த காரியத்தை பார்க்கறதா இருக்கலாம். இவங்க இந்த இந்த ரம்மி விளையாட்டு, மொபைல்ல இந்த பார்க்கறது எல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்க கூகுளை ஓபன் பண்ணும்போது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஓபன் பண்ணும்போது, நீங்க ஓபன் பண்ணின உடனேயே ஒரு அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் போடணும். ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் போடணும். என்ன அக்ரிமெண்ட்ல சைன் போடணும் அப்படின்னு சொன்னா, நாங்க உங்களுக்கு எது வேணாலும் காமிப்போம், நாங்க உங்களை எப்படி வேணாலும் கொண்டு போவோம், ஆனா இது நாங்க பண்றது இல்ல, நீங்க உங்களுடைய உரிமையோட சொல்லுங்களேன் நீங்க பண்றது. இப்போ ஒரு ரம்மின்ற ஒரு விளையாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விளையாட்டுல நிறைய பேர் சிக்கி இருக்கிறாங்க. அந்த விளையாட்டினுடைய விளம்பரத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா எப்படி விளம்பரம் கொடுப்பாங்க? இல்ல முதல்ல வந்து ரம்மி விளையாடி இந்த மாதிரி இவங்களுக்கு கோடி கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு கடைசில ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்களேன். என்ன வார்த்தை சொல்லுவான்? நிதி அபாயம், நிதி அபாயம் உங்களுக்கு வருவதனால் நீங்கள் எப்படி இதை விளையாடுங்க?
Condition apply. எல்லா இடத்துலையும் இந்த கண்டிஷன் அப்ளை இருக்கும். இந்த கண்டிஷன் அப்ளைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நான் உன்னை சிக்கல்ல மாட்டி விடுவேன், நீ சிக்கல்ல மாட்டுனா நான் ஒரு பொறுப்பு, அத நிர்வாகம் பொறுப்பு, நிர்வாகம் பொறுப்பு இல்லை. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீ ஒட்டிக்கிறல்ல, அது மீடியாவா இருக்கலாம், பர்சனா இருக்கலாம், நபரா இருக்கலாம். நீ ரொம்ப நெருக்கமாய் போகிற அந்த நபரால இவ்வளவு ஆபத்து வந்தும், இவ்வளவு எதிர்காலம் உனக்கு வீணாய் போயும், இவ்வளவு பிரச்சனையை நீ சந்தித்தோம், இந்த இடத்துல உன்னை இவ்வளவு தூரம் மாட்டி விட்டோம், அந்த இடத்தை விட்டு நீ வெளியே வரல அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், கண்டிப்பாக நீ பேதை. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்காது அப்படின்னு சொன்னா வெற்றியா இருக்காதுப்பா, வெற்றியா இருக்காது. ரொம்ப கவனம். உன்னுடைய உன்னுடைய உண்மையான ஃப்ரெண்ட் அப்படின்றது எப்ப தெரியும் தெரியும் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருப்பீங்க. யாரா பேசுனதுன்னு டீச்சர் கேட்டா எங்க காமிப்பாங்க? இவன் தான், இவன் தான். அப்புறம் இந்த அந்த விஷயத்தை வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் யாரை செய்ய வைப்பாங்க? யாரை செய்ய வைப்பாங்க? உன் மொபைல் இதை ஓபன் பண்றியா? ஃபர்ஸ்ட் உன் மொபைல் இதை ஓபன் கொடு, நீ எனக்கு ஷேர் பண்ண, நீ பண்ண. அப்போ அவங்களுடைய சில நேரத்துல முழு சிந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த தெளிலா தெளிலாளுடைய ஸ்பிரிட்டே என்ன தெரியுமா? அவனை நைஸா பேசி, ஆனா யார் யாரு சிக்க கூடாது, தெளிலால் எங்கேயுமே சிக்க மாட்டாங்க. இவன்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறது சொல்லுங்க. இந்த உலகத்துல இருக்கிற நிறைய பாவம் அப்படிதான் தம்பி, உங்ககிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கும், அதே நேரத்துல காட்சி காண்பிச்சு கொடுக்குற பேரண்ட்ஸ்கிட்டையும் நல்ல பேர் தான் வாங்கும். ஸோ ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை மட்டும் கொடுங்க, நீங்க ஜெபம் பண்ணணும். நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா, என்னை என்னை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லைன்னா பிடியிலிருந்து நான் சிக்காதபடி என்னை கிருபையாய் கர்த்தர் காத்து கொள்ளுவாராக. ஆமேன்னு சொல்லுங்க.